அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 25 தொடர்ச்சி. ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு முன்பே சாதிக்கும் படிப்பிற்கும் தொடர்பு இல்லை. ஒதுக்கப்பட்ட சாதியில் பிறந்துவிட்ட போதிலும் மேல் சாதிக்காரர்களை பின்னடையச் செய்துவிட்டு முதல் பரிசுகளை தட்டி கொண்டு போக முடியும். எம்மாம் பெரிது என்று வியக்கும் பேரறிஞர் பட்டங்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எட்டாதவை அல்ல, கிட்டக்கூடியவைகளே என்பதை மேதை அம்பேத்கர் உலகறியச் செய்துவிட்டார். சட்டப்படிப்பு ஆதி திராவிடர்களுக்கு எட்டும் என்பதை திரு சிவராஜ் மெய்ப்பித்து காட்டினார். பரமேஸ்வரனும் பாலசுந்தரமும் புஷ்பராஜும் தனசிங்கும் எளிதாக தேர்ச்சி பெற்று காட்டிய பிறகும் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் தயங்குவானேன், தவறுவானேன், இழிவை ஏற்றுக்கொள்வானேன், பொறியியல் விற்பனராக முடியும் என்று பிச்சுமணி போன்றவர்கள் விளக்கிவிட்டார்கள். இனியும் அழைப்பு ஏன்? ஊழையும் உப்பக்கம் காண்பர், உழைவின்றி தாழாது உணற்றுபவர். இது பொய்யாமொழி. பொது நெறி எனக்கும் பொருந்தும், மற்றவர்களுக்கும் பொருந்தும், மனிதர்கள் எல்லோருக்கும் பொருந்தும். முயற்சி திருவினையாக்கும் என்பதை நினைவில் நிறுத்தினால், ஒன்றே செய்க, அதுவும் நன்றே செய்க என்று மணிக்கு மணி நினைவுபடுத்திக் கொண்டால், உழைப்பின் வாரா உறுதிகள் உளவோ என்று வேலைக்கு வேலை கேட்டுக்கொண்டால் முயலையும் வெல்ல முடியும். ஆமை இடையறாது சோம்பாது முயன்றாள் என்று உணர்ந்தால், கல்வி கண்ணி பொறாமை கண்ணி வேறொன்றை நோக்கினாலே கல்வி சுணங்கும் என்னும் தெளிவு ஏற்பட்டால், போகிற போக்கிலே பெற முடியாது தரமான கல்வியை ஒருமனப்பட்டு கற்கும்போது பல்வகை கல்வியும் எளிதாகும் என்பதை தெரிந்து முயன்று நடந்தால், தாழ்த்தப்பட்டவர்களும் பின்தங்கியவர்களும் ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் என்னும் நிலையில் சிக்கிக் கொள்வார்களா? நம் கல்விக்கு சில மணி, பிறர் சண்டைக்கு பல மணி செலவிட்டுவிட்டு ஏமாறுவார்களா? மற்றவர்களைப் போல் கருமமே கண்ணாயிருப்பார்களே, ஒருமனப்பட்டு படிப்பார்களே, படியுங்கள் படியுங்கள் மேலும் படியுங்கள் என்பதை வாழ்க்கை நெறியாக்கிக் கொள்வார்களே. இப்படி என் சிந்தனை சுழலும் போது பழக்கம் கொடியது பார், பாறையாயினும் கோழி கிழிக்கும் என்னும் மின்னல் வெட்டிற்று. தாழ்த்தப்பட்ட இளைஞர்களின் கவனத்தை சிதைக்கும் கொடிய பழக்கம் எது? அவர்களின் கல்விக்கு வேர்ப்புழுவாக செயல்படும் தீய பழக்கம் எது? அடியாட்களாக செயல்படும் பொல்லாத பழக்கம். மற்றவர்களுக்கு அடியாட்களாக சென்று உறவினர் மண்டைகளை உடைத்து கொண்டு அல்லல் படும் அவலப் பழக்கம். புகைதலும் பகைத்தலும் நமக்கு புதிதல்ல. நம்மை மிஞ்ச போட்டியிடுவோர் மேல் புகைதல் மன்னிக்கக்கூடிய வலிவின்மை. தன் வரையில் அடங்கி வாழும் பங்காளியின் மேலும் பாய்ந்து பிடுங்குதலும் மானுடத்தின் காய்ச்சல், தமிழர்களின் தனி உடைமை. எனவே தலைமுறை தலைமுறைகளாக அண்ணன் மிராசுதாரும் தம்பி மிராசுதாரும் கொடும் பகைவர்களாக இயங்குவார்கள். ஒருவரை ஒருவர் கவிழ்க்க விழுங்க சதி செய்வார்கள், திட்டம் தீட்டுவார்கள். அவர்களுக்கு சூழ்ச்சி சொல்ல கெட்டிக்காரர்கள் சேர்வார்கள். கடைசியில் அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை மூளும். ஆனால் அண்ணனும் திண்ணையை விட்டு இறங்க மாட்டார், தம்பியும் திண்ணையை விட்டு விலக மாட்டார். இருவர் மேலும் அடி விழாது, தூசி படியாது. இருவரையும் முடுக்கிவிடும் கெட்டிக்காரர்கள் நிலையும் அதுவாகவே இருக்கும். இவர்கள் உடம்பு நோகாமல் சண்டையிடுவார்கள். ஆனால் இருதரப்பு பண்ணையாள்களுக்கும் ஆணை பறக்கும். எத்தனையோ நூறாண்டுகளாக கீழ்ப்படிந்தே வந்தவர்களாயிற்றே அவர்கள். நொடியில் எதிரெதிர் அணிகளாக நிற்பார்கள். கம்பும் கழியும் கத்தியும் கடப்பாரையும் பிடித்து நிற்பார்கள். சவால் விடுவார்கள், பாய்வார்கள், மோதுவார்கள், உடைப்பார்கள். மண்டையோ கையோ காலோ உடைய வீழ்வார்கள். ஏழை பங்காளிகள் தம் கண்ணையோ காதையோ கையையோ இழப்பார்கள். எந்த அணியினர் செத்தாலும் தனி சுடுகாடே. மிராஸ்தார்கள் செத்தால் சுடும் சுடுகாட்டிற்கு மற்ற எந்த வீரரையும் கொண்டு போக முடியாது. பண்ணையார்கள் சண்டைக்கு பண்ணையாள்கள் அடிபட்டு உதைபட்டு அவதிப்படும் பழக்கம் தாழ்த்தப்பட்டவர்கள் பிறவி நோயாக தொடர்கிறது. அது சும்மா இருக்குமா? வேறு நிலைக்கு மாறியும் வெளிப்படுகிறது. எவரவர் வாழ்விற்காகவோ இவர்கள் எதிர்காலம் பலியிடப்படுகிறது.